விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு விடுதலை. அதாவது இதுவரை நிறைய துன்பங்களை அனுபவித்து வந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு பகவான் உச்சம் பெற்று உள்ளார். ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில். விருச்சிக ராசி நேர்மையான ராசி. அடுத்தவர்களை முழுமையாக நம்புவார்கள். சிலரிடம் ஏமாந்து போவார்கள். விருச்சிக ராசினியர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு பிடித்து விட்டால் தலைக்கு மேல் தூக்கி வைத்துக் கொள்வார்கள். அவர்களுக்கு கபடம் தெரியாது. அதாவது நம்பி விடுவார்கள், நம்பி ஏமாந்து விடுவார்கள். அடுத்து கோபத்தை தவிர்ப்பது நல்லது. இயற்கையாகவே உங்களுக்கு கோபம் வரும். காரணம், உங்கள் ராசி செவ்வாய் பகவான். செவ்வாய் அங்காரக கிரகம். அதாவது முருகப்பெருமான் போருக்கு போகும் பொழுது எடுக்கப்பட்ட அவதாரம் அங்காரகன். அதனால் உங்களுக்கு சில விஷயங்களில் போராடி ஜெயிக்கக்கூடிய குணங்கள் இருக்கும். இவர்கள் ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்திருந்தால் திருமண வாழ்க்கை சுகமாக இருக்கும். நான் என்னுடைய அனுபவத்தில் நிறைய மேசராசினியர்களையும் விருச்ச விருச்சிகராசினியர்களையும் அவர்களின் ஜாதகத்தை பார்த்துள்ளேன். ஜாதக பொருத்தம் இல்லை என்றால் திருமண வாழ்க்கை அவர்களுக்கு போராட்டமாகவும் கேள்விக்குறியாகவும் இருக்கும். அதே பொருத்தம் பார்த்து திருமணம் செய்திருந்தால் அவர்களைப் போல் ஒரு உண்மையான அன்புள்ளம் கொண்ட கணவன் மனைவி யாரும் இருக்க முடியாது. விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஏழாம் நாள் சதுதஸ் சதுர்த்தி திதி, அனுச நட்சத்திரம் என்று அமிர்த யோகம். மேசராசினியர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் பேசாமல் இருப்பது, விவாதங்களை தவிர்ப்பது, பொறுமையாக சில விஷயங்களை பற்றி பேச வேண்டும் என்றால் இரண்டு நாட்கள் கழித்து பேசுவது நல்லது. தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள், ராசியில் சந்திரன், குரு பார்வை பெறுகிறார் சந்திரன். அதாவது பாக்கியஸ்தானாதிபதி சந்திர பகவான் குரு பார்வை பெறுவது குரு சந்திர யோகம். சில தடைகள் விலகும், நன்மைகள் நடக்கும். ராகு சுகஸ்தானத்தில், பணம் வருவது போல் வரும். அது வந்த வந்த அடுத்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த பணம் எங்கே போச்சுன்னு தெரியாது.
சுகஸ்தானத்தில் ராகு என்ற பாம்பு அமர்ந்து உள்ளது. ஐந்தாம் இடத்தில் சனி வக்ரம் சனி வக்ரம். அடுத்து குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் கடந்த பதினெட்டாம் தேதி குரு அதிசார குருவாக பயிற்சி ஆகியுள்ளார். ராசிக்கு குரு பலம் வந்திருக்கு. திருமணம் வயதில் உள்ளவர்களுக்கு, திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணம் திருமணம் நடக்கும் நிச்சயம். குரு பகவானை வழிபடுங்கள். அடுத்து குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியலில் வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியலில் அவர்கள் வந்து இந்த அஷ்டமத்து சனியில் மாட்டிக்கொண்டு பதவி பறிப்புகள் நடந்திருந்தால் இப்பொழுது அழைத்து கூடுதலாக பொறுப்புகளையும் கொடுப்பார்கள். வெற்றி பெற வாய்ப்புகள் நிறைய உண்டு வாழ்க்கையில். அடுத்து பதவி உயர்வு, அரசாங்க பணியில் உள்ளவர்கள் உள்ளவர்களாக இருந்தாலும் அரசாங்க பணியில் உள்ளவர்களாக இருந்தாலும் அல்லது எந்த துறையில் இருந்தாலும் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். வேலை இல்லாமல் தவித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து கேது பகவான் பத்தில் கேது, பதினோராம் இடத்தில் சுக்கிரன், அதாவது மறைவு ஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு சுக்கிரன் தான். பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதி சுக்கிரன். அவரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டிற்கும் அதிபதி சுக்கிரன். கணவன் மனைவிக்கு உண்டான கிரகம், அது மறைந்து உள்ளது. இன்னும் ஒரு சில தினங்களில், அதாவது பதினோராம் மாதம் இரண்டாம் தேதிக்கு மேல் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறப் போகிறார். அதுவும் உங்களுக்கு மறைவு ஸ்தானம்தான். மறைவு ஸ்தானத்தில் ஆட்சி பெறுவது சில நன்மைகள் நடக்கும். இப்போ சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள போராட்டமாக இருக்கும், சண்டை சச்சரவு, நிம்மதி நிம்மதி இல்லாமல் போகிறது, அடிதடி, விவாகரத்து, சி எதற்காக இந்த வாழ்க்கை வாழ்கிறோன்ற மாதிரி கூட அந்த கல்யாணம் ஆகி ஒரு ஆறு மாதத்தில் ஏன்டா நம்ம கல்யாணம் பண்ணோன்ற கூட தோணும். இது எந்த வயதில் இருந்தாலும் அது நடக்கும். சுக்கிரன் நீச்சம். இது சுக்கிரன் நீச்சம் பெற்றால் எல்லாருக்கும் அது நடக்குமா என்றால், உங்கள் சுய ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலோ சுக்கிரன் என்ற கிரகம் மறைந்திருந்தாலோ அது போன்ற நிகழ்வுகள் நடக்கும், இப்போது நடக்கும். அது அது நடக்கா நடக்கக்கூடாது என்பதற்காக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்கள். வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் அன்பு உண்டாகும்.
சென்னையில் வெள்ளீஸ்வரர் கோயில் இருக்குது. கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்திலேயே வெள்ளீஸ்வரர். வெள்ளி என்றால் சுக்கிரன், சுக்கிரன் என்றால் கணவி மனைவி, கணவன் மனைவி, கணவன் மனைவி. அடுத்து ஒரு யோகம், பிரம்மாண்டம், லக்ஸரி, ஆடம்பரம், செல்வம், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சுக்கிர பகவான். அந்த வெள்ளீஸ்வரர் பகவானை வழிபட்டு வெள்ளிக்கிழமை அன்று வழிபட்டு வந்தால் அந்த தோஷங்கள் நீங்கி யோகங்களாக மாறும். அடுத்து இப்போ இந்த ப இனிமேல் நடக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய காரம் நாட்களாக வருடம் அந்த இந்த புது வருடமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமாக வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வந்த பாதையில் இருள், பள்ளம், மேடு என்ற க அனைத்தையும் கடந்து வந்திருப்பீர்கள். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் மாறும். விருச்சிக ராசிக்கு என்ன கல் சார் அணியலாம்? ஒன்று, தசை நடக்கும். அந்த தசை யோக தசையாக இருந்தால் அந்த தசைக்குண்டான கல் நடக்கல, கல் போடலாம். ராசிக்கல் மோதிரம் அணியலாம். பெரும்பாலும் அதிக நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம் குரு கிரகம். உங்களுக்கு தனஸ்தானாதிபதி குரு பகவான், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அவர்தான் குரு பகவான். அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் வியாழக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபடுவது, கனக புஷ்பராகம் என்ற ரத்தினத்தை அணிவது உங்களுக்கு பண வரவு உண்டாகும். தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, புதன் இருக்காரு, சூரியன் இருக்காரு, ஜீவனஸ்தானாதிபதி. இப்போ அதெல்லாம் இந்த கிரகம்லாம் வெள்ளை, ஏன்னா இதெல்லாம் மாத கிரகங்கள். பத்து நாள் பாஞ்சு நாளுக்குள்ளே ஒவ்வொன்றா மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு கிரகம் மாறும். இது மாறுவது உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். கனக புஷ்பராக கல்லை வலி ரத்தினத்தை ஒரு மூணு கேரட் இருக்க மாதிரி வாங்கி போடுறது நல்லது. அது வெற்றிகளை கொடு குறிக்கும். நம்பிக்கை இருந்தால் கோயிலில் போயிட்டு சாமியை, சாமின்னா சாமி, கல்லுன்னா கல், அதான் இது எல்லா விஷயத்திலும் நம்பிக்கை முக்கியமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு நிறைய வெற்றிகள் நடக்க வரப்போகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், குரு தசை, சனி தசை, புதன் தசை, கேது தசை. கேது தசை நடக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். கேது தசைக்கு விநாயகர் பெருமானை வழிபட்டால் கேது தோஷம் நீங்கும். சுக்கிர தசை நடக்கும் பொழுது பாதி நல்லது பாதி கெட்டது நடக்கும். வரும் போவோம், வரும் போவோம். இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாயும் மறைஞ்சிருக்காரு. அவரு இன்னும் சில தினங்களில் மாறுவார். மாறின நன்மைகள் நடக்கும். விருச்சிகராசினியர்கள் நேர்மையான உங்களுக்கு இனி அதிர்ஷ்டம் வரப்போகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விடுதலை, ஒரு பெரிய வழக்கிலிருந்து விடுதலை கிடைக்கும். எதெல்லாம் கஷ்டம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அது வந்து விடுதலை கிடைக்கும். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். என்னுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. உங்கள் வாழ்க்கையில் தீர்க்க ஆயுளும் ஆரோக்கியமும் நல்ல, அதாவது நீங்கள் நினைத்தது நடக்க எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க.